2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் அக்டோபர் 30 அன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பவன்குமார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் திமுக, அதிமுக, பாஜக, தேமுதிக, கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் வாக்காளர் தகுதி, கண்காணிப்பு படிவங்கள், முக்கிய செயல்முறைகள் மற்றும் தேவையான ஆவணங்கள் பற்றிய விளக்கங்கள் வழங்கப்பட்டன. அதிமுக மற்றும் பாஜக கட்சியினர் இந்த நடவடிக்கையை வரவேற்று இதுகுறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர். ஆனால் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வடமாநில வாக்காளர்கள் பற்றிய விவரங்களில் தெளிவின்மை இருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் முன்கூட்டியே அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடாமல் தீர்மானம் எடுத்தது ஏற்க முடியாது என்றும் கூறி ஆட்சேபனை தெரிவித்தனர். மேலும் ஈஷா பகுதிகளில் உள்ள வாக்காளர்கள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என திமுகவினர் கேட்டுக் கொண்டனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் பத்மநாபன் கூறியதாவது: இந்த சிறப்பு தீவிர திருத்தம் தற்போது அவசியமல்ல. புலம்பெயர் மக்களின் வாக்குரிமை பற்றிய தெளிவான வழிகாட்டுதல் இல்லை. பீகாரில் வாக்களித்த ஒருவர் இங்கும் வாக்காளர் பட்டியலில் சேர வாய்ப்புள்ளது. இது குடியுரிமை பிரச்சினையாக மாறக்கூடும் என்றார். அத்துடன் பூத் வாரியாக நீக்கப்பட்ட வாக்காளர்களின் காரண விவரங்களை அரசியல் கட்சிகளுக்கு வழங்க வேண்டும் என்றும் 2001ஆம் ஆண்டுக்கு பிறகு சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் பற்றிய ஆய்வு குடியுரிமை சிக்கலை உருவாக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மற்றும் தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றனர்.